Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான கூழ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேழ்வரகு கூழ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கூழ் செய்யறதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த கூழ் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த சம்மர் டைமில் அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உடல் சூட்டை ரொம்பவே கம்மி பண்ணும். நல்ல குளிர்ச்சியான ரெசிபி இது. இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சாச்சு. 2 கிளாஸ் ராகி மாவுக்கு 1 கிளாஸ் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, லைட்டாக ஈரமாக இருந்தாலே போதும். தண்ணி சேர்த்து கலந்துட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி நாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ராகி மாவு கூட இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு இதை 8 மணி நேரம் நாம் புளிக்க வைக்கணும். அப்போ தான் கூழ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா புளிக்க வச்சு செய்கிறப்ப கூழோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்தாச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கிளாஸால் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நம்ம மொத்தமாக 3 டம்ளர் சேர்த்துருக்கோம். 3 டம்ளருக்கும் 9 கிளாஸ் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். நல்லா கெட்டியாகி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது ரெடி ஆகிறதுக்கு 15 to 20 minutes ஆகும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம நடுவில் விட்டுட்டோன்னா கட்டிப்பட்டுடும். நம்ம கம்பு சேர்த்துக்கிறதுனால நல்லா பொங்கி வருது பாருங்கள். இது கொஞ்ச நேரத்தில் அடங்கிடும். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா பொங்கி வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொங்குனதெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கை வச்சு அமுத்தி பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நல்லா கெட்டியாகி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறினா தான் கெட்டியாகி வரும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா கெட்டியாக இருக்குது, கையில் எதுவும் ஒட்டலை. இதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நாம் கூழ் எப்படி கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கூழுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முன்னாடியே தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. நம்ம எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சிலவங்க தண்ணியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலவங்க கட்டியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இதை கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் சேர்த்து குடிக்கிறப்ப கூழ் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மாங்காய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெடியாகி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக மேங்கோ வச்சுருக்கேன். பாவக்காய் வத்தல், வெங்காயம், சின்ன வெங்காயம் சாப்பிட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.